நேரடியாக நம்ம வந்து தேர்தல் அலுவலகம், தேர்தல் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடியவங்க நம்ம மேலே வர்றோம். யாரை பார்க்கறது, யார் இருக்கிறாங்க பார்த்துக்கோங்க. நேரடியாக இங்கே யார் இருக்கிறா? யாரோ ஒரு நபர் இருக்கணுமா இல்லையா? பார்த்துக்கோங்க சார், விரிச்சோடி இருக்குதுங்க, ஒரு ஆள் கிடையாது. எங்கேயுமே யாருமே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. அவர் அவர்களிடத்துல தெளிவாக இருக்கின்றார்கள். அதனால வந்து இது ஆளுகின்ற அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டு இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே நேரடியாக காமிச்சிட்டேன், எப்படி இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. கடந்த இரு தினங்களாக இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு என்னவென்று சொன்னால், உங்களுக்கு நேரடியாக அழைத்து வந்து இன்றைக்கு என்ன நடக்கின்றது அப்படிங்கிறத உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நேரடியாக வந்திருக்கின்றோம். அதாவது வந்து இந்த 6 சட்டமன்றங்களிலும் மிகப்பெரிய அளவில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், அதன் சார்ந்து இருக்கக்கூடிய இன்றைக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, அதன் கட்சியை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் பணப்பட்டுவாடாவிலே ஈடுபட்டு இருக்கின்றார்கள். அதிமுகவை சார்ந்த நபர்களும் பணப்பட்டுவாடாவிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நம்ம எல்லா இடங்களிலும் என்னுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கின்றதோ அலையுங்கள் அப்படின்னு. பாதி பிரச்சனைகள் முழுக்க முழுக்க பணப்பட்டுவாடா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். நேரடியாக பல்வேறு விஷயங்கள் நாங்கள் தொலைபேசி மூலம் புகார் அளித்திருக்கின்றோம். ஆனாலும் கூட யாரும் முதலாவது வந்து புகார் வாங்குவதற்கு தயாராக இல்லை. இன்னொன்று, நம்முடைய அலைபேசி எண்ணை யாரை கூப்பிட்டாலும் அந்த போன் வந்து பிஸியாகவே இருக்கிற மாதிரி அது மாதிரி வைத்து விட்டார்கள். அது மாதிரி நம்ம ஃபோன்லேயே செட் பண்ணிக்கலாம் போல் இருக்கு. அதனால நீங்கள் எவ்வளவு தூரம் கூப்பிட்டாலும் அவங்க யாரும் எதுவும் எடுக்கிற மாதிரி நமக்கு தெரியவில்லை. முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா, முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை சின்னம் அமோக வெற்றி பெற போகின்றது அப்படிங்கிறது வந்து முழுமையாக அரசு, இந்த ஆளுகின்ற அரசாங்கம் புரிந்து கொண்டு விட்டது. அதனால பணப்பட்டுவாடா செய்து பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு முழு மூச்சாக இறங்கி இருக்கின்றார்கள். தொடர்ந்து நாங்கள் போராடி பார்த்தோம், முடியல. இன்னைக்கு நேரடியாக நம்முடைய கொங்கு நகர், MS நகர், KVR நகர், கருவம்பாளையம், அப்போ அது போக அத்தனை பட்டியலின நம்முடைய சகோதர சகோதரிகள் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் பணப்பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கின்றது. 1000 ரூபா திராவிட முன்னேற்ற கழகம், அதை கூட்டணி கட்சியை சார்ந்த அந்த அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செய்தியை நாம் உணர முடிகின்றது. தினந்தோறும் செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் கூட அழைப்பின் பேர் காரணமாகத்தான் நம்ம கூப்பிட்டு returning officers, assistant returning officers, அந்தந்த தேர்தல் அதிகாரி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாத்திட்டையும் சொல்கிறோம். ஆனால் வந்து ஃபோன் முதல்ல சொல்லுகின்ற அந்த முயற்சியவே நம்மளாலே முடியல. பொதுமக்கள் வெறுத்து போய் தான் நமக்கு கூப்பிடுறாங்க. நம்ம ஃபோன் பண்ணாலும் அதுக்கு உண்டான எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது.